தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வருகை தந்த தேனி பாராளுமன்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் பொதுமக்களை சந்தித்து குக்கர் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டார். போடி தேவர் சிலை அருகே வருகை தந்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இத்தொகுதி தனக்கு பரிச்சயமான தொகுதி என்றும் இந்த தொகுதி மக்களுக்கும் தனக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டு கால பந்தம் உள்ளது என்றும் கால சூழ்நிலையால் நாம் பிரிக்கப்பட்டோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமர் ஆவது உறுதி என்றும் தன்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் தேனி மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் உடனே நிறைவேற்றி தருவதற்கு என்னால் முடியும் என்றும் குக்கர் சின்னம் என்பது ஏழை எளிய மக்களின் வீட்டில் இருக்கும் ஆதலால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேனி வேட்பாளராக போட்டியிடும் தன்னை பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக கருதி என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தார். இதில் பாஜக அதன் தோழமை கட்சிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் கலந்து கொண்டனர்.
மானியத்தை விலை குறைப்பேன்னாங்கல்ல, குறைச்சாங்களா? இப்போ வந்து குறைக்க போறாரா? அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழித்த வாயர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நீங்கள் பழனிசாமி மீது இருந்த கோபத்தில அந்த ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களால் கொதித்தெழுந்து போய் திமுக திருந்தி இருக்கும் என்று வாக்களித்தீர்கள். அப்பொழுது கூட நான் வந்து சொன்னீங்களா, திமுக திருந்தவே திருந்தாது, புரட்சி தலைவர் சொன்ன தீய சக்தி அவர்களுக்கு பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே வாக்களித்தார்கள், அவர்கள் விடியல் தரமாட்டார்கள், அவர்கள் விடியா மூஞ்சிகள் என்று சொன்னேன். அந்த மக்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திமுக என்கிற தீய சக்தி கூட்டணிக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற ஒரு வாய்ப்பு தர வேண்டும். நீங்கள் இந்த முறை என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையின் சின்னம் தெரியும், அது பெரிய பணக்காரங்க வீட்டிலும் இருக்கும், சராசரியானவர்கள் வீட்டிலும் இருக்கும், ஏழை எளிய மக்கள் வீட்டிலும் இருப்பது குக்கர். காலையில் குக்கரை பார்த்தவுடன் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது உங்கள் வீட்டு பிள்ளையாகிய டிடிவி என்பதை. தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆர்கே நகரிலே இயற்கையாக கிடைத்த சின்னம் குக்கர் சின்னத்தை வளர்ச்சிக்காக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, ஏற்கனவே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது தொகுதிக்கு பணியாற்றியதை நீங்கள் நன்றாக நினைவில் வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் தொடர்ந்து உங்கள் தொகுதிக்காக, நமது தேனி தொகுதிக்காக நான் பணியாற்றுவேன். உங்களில் உங்களோடு இருந்து உங்களுக்காக பணியாற்றுவேன். உங்களுக்காக உழைத்திட மீண்டும் எனக்கு வாய்ப்பை தாருங்கள்.
எனக்கும் உங்களுக்கும் உள்ள பந்தம் இருபத்தி ஐந்து ஆண்டு பந்தம் என்பதை என்றென்றைக்கும் நான் மனதிலே வைத்திருக்கின்றேன். ஏதோ சிலர் செய்த சதியால் காலம் நம்மை பிரித்து வைத்திருந்தது. இதோ மீண்டும் உங்களை தேடி ஓடி வந்து விட்டேன். இன்றைக்கு ராமநாதபுரம் தொகுதியிலே போட்டியிடுகிறார். அன்பு நண்பனான எனக்கு தேனி தொகுதியை கொடுத்துவிட்டு அவர் ஓடி அவர் சென்று ராமநாதபுரத்திலே அவர் போட்டியிடுகிறார். அவரும் வெற்றி பெறுவார் என்பது உறுதி. சில பேர் சொல்லுவாங்க, இவர் ரெண்டு தொகுதி தான் வாங்கிட்டாரு. எண்ணிக்கை முக்கியமா? நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அம்மா அவர்கள் கூட இருந்து கட்சிக்கு, குறிப்பாக அதன் அருமை தலைவர் எனது அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்களுக்கும் மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களுக்கும் வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் கூட்டணியின் தலைமையிலே இருக்கின்ற கட்சிக்கு உள்ள சங்கடங்கள் எனக்கு தெரியும். அதனால் தான் நான் அவர்களிடம் சொன்னேன், நான் எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்கவில்லை, நிபந்தனையற்ற ஆதரவு. முப்பத்தி தொகுதிகளிலும் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து தொகுதிகளிலுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் நமது கூட்டணியின் ஜன தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளருக்கு வெற்றிக்காக உழைத்திடுவார்கள். நாம் மாபெரும் வெற்றி என்ற செய்தியை நீங்கள் தர வேண்டும். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது தமாகவின் தலைவர் அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களையும் நமது சி ஆர் எஸ் பி எம் அவர்களையும் மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளையும் நண்பர்களையும்.